ஓம் சாந்தி. எல்லாரும் சுக்ஷமந்துக்கு போயிட்டீங்களா? பாபா நினைவில் இருக்கலாம். ஆக்சுவலாக வந்து பாபா வந்து நேர்மறையான எண்ணங்களை வந்து நினைக்க சொல்கிறாரு இல்லையா? அப்போது நமக்கு நடக்கிற சூழ்நிலையாகட்டும், நம்ம உடம்புல ரியாக்ட் ஆகிற விஷயங்கள், மனசில் ரியாக்ட் ஆகிற விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, என்னடா இது நம்ம டெய்லி யோகா பண்ணிகிட்ருக்கோமே, ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிப்போம் இல்லைங்களா? பட் ஆனால் வந்து ஒரே நாளில் எதுவுமே நடக்காது. மினிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸாவது வேணும், மேக்ஸிமம் நைன்ட்டி டேஸாவது வேணும். அப்போ தான் ஒரு விஷயம் வந்து மாறும். அப்போது நம்ம ஒரே நாளில் பண்ணிட்டு டிஃப்ரெண்ட் தெரியலையேன்னு மாயா வந்து, அது ஆக்சுவலாக வந்து மாயாவோட போருன்றாரு பாபா, சரிங்களா? அது வந்து ஆரோக்கியத்தின் விஷயத்தில் மட்டும் கிடையாது. நம்ம ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நம்ம ஒரு நம்ம ஒரு பணத்துக்காக, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல இந்த உலகத்தில். பாபா தான் சொல்லியிருக்காரு, எல்லா விஷயமும் உங்களுக்கு இங்கே துக்கமாக தான் நடக்கும், ஆனால் உங்களுக்கு மட்டும் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்றாரு பாபா. அப்போது நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது, அப்படி கிடையாது. வரும், ஆனால் போயிடும். கலியுகத்தில் இருக்கவங்களுக்கும் வரும், அங்கேயே ஸ்டே பண்ணிடும். அதுதான் ப்ராப்ளமே. அப்போது ஆழமாக நம்ம யோசிக்கணும். அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம பயப்படக்கூடாது மாயாவை பார்த்து. அதாவது புயல் வேகத்தில் மாயா வருவோம். அது எல்லா விஷயத்துலையும் சரி, மனமாகட்டும், உடலாகட்டும், பணம், ஆரோக்கியம், அது சாரி அதாவது ரிலேஷன்ஷிப், எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஒரு சில டைமில் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்களா, ஒரு மாதிரி இருக்கும், ஒரு போரிங்னஸாக, ஒரு மாதிரி நல்லா தான் யோகா பண்ணியிருப்போம், ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து போர் நடந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. என்னன்னா அந்த டைமில் வந்து மகாபாரதம் யுத்தம் நடந்துட்டுருக்கு, நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நிறைய பேர் ஃபெயில் ஆகிடுறோம். நம்ம ஃபெயில் ஆகிறோம் அப்படிங்கிற அந்த ஃபெயில் ஆகிறோம் அப்படிங்கிற அந்த விஷயமே ஆக்சுவலாக தெரிய மாட்டேங்குது. நம்ம நிறைய பேர் பண்ணுற மிகப்பெரிய தப்பே அதான். ஒரு சில டைமில் தோணும், எதுக்குடா இங்கே வந்துட்டு பேசாமல் அங்கே இருக்கவங்க மாதிரி ஜாலியாக சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் மாயா எண்ணத்தை எடுத்துகிட்டு வருவான். அது வந்து க பொண்ணுங்க, பசங்க, பாட்டி, தாத்தா, மாதாஜி, யார் எந்த வயசாக இருந்தாலும் மாயா அந்த படிச்சு அந்த பக்கம் பிடிச்சி நம்மளை இழுப்பான். அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி இழுப்பான். என்ன இது பாபாவோட ஞானம் போரிங்காக இருக்கே, பேசாமல் கதை பேசலாமே நம்ம நம்ம ஏஜில் இருக்கவங்க கூட, சும்மா வெளியே அப்படி டீ சாப்பிட்டுட்டு கதை பேசினா எப்படி இருக்குது? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அந்த மாயா வந்து நம்மளை அப்படியே பிடிச்சி இழுப்பான். நம்ம நினச்சிட்டு இருப்போம் மாயா நமக்குள்ளே எல்லாம் போயிட்டான், திடீர்னு பார்த்தா காமத்தின் எண்ணங்கள் வரும், திடீர்னு பார்த்தா கோபத்தின் எண்ணங்கள் வரும், அப்படியே உடம்புலாம் பயங்கரமாக ரியாக்ட் ஆகும். என்ன இது, நம்ம நல்லா தானே யோகா பண்ணோம். ஒரு சில டைம் மனசில் சொல்லும், ஆ நீ எல்லாம் எங்க நாராயணனா இதெல்லாம் நம்பிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு மாயா சொல்லுவான். ஆனால் அந்த டைமில் நம்ம எல்லாருமே மறந்துடுறோம். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நாள் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது, டக்குன்னு காணாமல் போயிடும். ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்களே, லௌகீகத்தில் கூட அப்படி தான். ஸோ பாபா குழந்தை ஆனதுக்கப்புறம் நல்லா கான்ஷியஸாக பாருங்கள், அந்த பிரச்சனை வரும், ஆனால் அது ரொம்ப நாள் உங்ககிட்ட இருக்காது. அப்போது உங்கள் மனசில் வரக்கூடிய அந்த நெகட்டிவான தாட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் பயப்படணும், நம்ம ஏன் அதை பார்த்து பயப்படணும்? அப்போ அந்த டைமில் யோசிக்கக்கூடிய விஷயம், மகாபாரத யுத்தம் நடந்துட்டுருக்கு, நல்ல எண்ணம் தான் தேவர்கள், கெட்ட எண்ணம் தான் அசுரர்கள். இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற சண்டையை தான் மகாபாரத யுத்தமாக ராமாயணம் அந்த இதில் வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த டைமில் நீங்கள் பாசிட்டிவான எண்ணத்தை போட்டுக்கிட்டே இருக்கணும். பால் உங்கள் மனசில் அது நெகட்டிவாக போடும். ஏ நீலாம் வேஸ்ட்டு, உன் உடம்பெல்லாம் எங்கே ஆரோக்கியமாகும், வேலையை பாரு அப்படி இப்படின்னு சொல்லும் மனசு. எல்லாம் மாதிரியும் உன் வாழ்க்கையும் ரொம்ப துக்கமாக இருக்குது, உன் என்ன உன் கணவன் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, அப்படி நம்மக்கிட்ட இருக்கிற நல்லதெல்லாம் அது சொல்லாது. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும், நம்ம ஃபேமிலியில் ஏதோ ஒரு சின்ன அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வந்து நம்மக்கிட்ட அந்த மாயா வந்து நெகட்டிவ் பாலை போட்டுகிட்டே இருப்பான். நம்ம என்ன பண்ணணும்னா பாசிட்டிவ் பாலை வந்து போட்டுகிட்டே இருக்கணும். நம்ம அந்நியானிகளுக்கு ஒரு பத்து பேருக்கு ஞானம் சொல்லுவோம். அதில் பத்து பத்து பேருமே ஒவ்வொரு ரகம் நம்ம சொல்கிறத அவங்க காதில் கேட்கவே மாட்டாங்க. அந்நியானிகள் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம் கடவுள் வந்துட்டானுங்கன்னு, அவங்க அரை மணி நேரம் லெக்சர் எடுப்பாங்க அவங்களோட புராணத்தை. நம்ம சொன்னாலே அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, நம்மளை இன்சல்ட் பண்ணுவாங்க, அவங்களோட வைப்ரேஷன் நம்மளை அட்டாக் பண்ணும். நம்ம எவ்வளோ ஆசையாக வந்து ஒருத்தவங்களுக்கு செவன் டேஸ் கோர்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நடத்தும் போது என்ன ஆகும்னா, அவங்க அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. அப்போ நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும், நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். இல்லை அது மாயா ஆக்சுவலாக, சரிங்களா? அப்போது அந்த டைமில் தான் பாபா என்ன சொல்கிறாரு, பாபாவோட ஞானத்தை அப்ளை பண்ணுங்க, அது டக்குன்னு மறந்துடுவோம். அங்கே என்ன அப்ளை பண்ணணும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்போது பாபா வைக்கிற டெஸ்ட்டில் வாணியை மறந்துடுவோம். அதுக்கு தான் பாபா வாணி ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி படிக்க சொல்கிறாரு. ஏன் அப்படி படிக்க சொல்கிறாருன்னா, பாபா அனுப்பக்கூடிய இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகணும். இப்போ அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்களா, அப்போது உடனே வந்து புத்தி வந்து என்ன பண்ணணும், ஞானத்தை எடுத்துகிட்டு வரணும். பாயிண்ட்டு புத்தி தான் போய் என்ன பண்ணுது, லைப்ரரி மாதிரி நீங்கள் படித்ததெல்லாம் அங்கே தான் ஸ்டோர் ஆகுது. மனசு அதுலேருந்து ரெஃபர் பண்ணி அதை சிந்தனை பண்ணுது, அது அப்படியே சமஸ்காரத்தில் படியுது. அப்போது புத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கணும். புத்தி வந்து தங்க பாத்திரம்னு பாபா ஏன் சொல்கிறாருன்னா, நம்ம படிக்கக்கூடிய அந்த நம்ம படிக்கக்கூடிய அந்த முரளியை வந்து புத்தி தான் உள்வாங்கிக்குது. அதுதான் தங்க பாத்திரம் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா பாபா. அப்போது ஒருத்தவங்க இந்த மாதிரி நம்மளுக்கு கேட்க மாட்டேன்றாங்க. அப்போ பாபா வாணியில் என்ன சொல்லியிருக்காரு, சரி புத்தி சொல்லணும், மனசு வந்து ரொம்ப சோர்வாயிடும், என்னடா திட்ட ஆரம்பிச்சிடும், என்ன இப்படி இப்படி அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடும் மனசு. இல்லை புத்தி சொல்லணும், அவங்கள நம்ம திட்டக்கூடாது, நீயும் டென்ஷன் ஆகக்கூடாதுப்பா, புத்தி மனசுக்கிட்ட பேசணும். பாபா வாணியில் சொல்லியிருக்காருல்ல, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, கோடியில் ஒருத்தருக்கு தான். ஸோ அவங்க வந்து துவாபர யுகத்துலேருந்து மேபி வரலாம், என்ன அவங்க பக்தி முடிக்காமல் இருக்கலாம், அவங்களுக்கு ஆத்மா ஞானத்தை கொடுத்துரு, நீ ஃபோர்ஸ் பண்ணாத, அவங்களுக்கு சுபபாவனை வை, இல்லைன்னா அமைதியா இரு அப்படின்னு புத்தி சொல்லணும். அப்போ பாபா பாஸ் மார்க் போட்டுருவார்.
நம்ம டெய்லியும் உடம்புக்கு ஹெல்த்து சகாஷ் கொடுத்துட்ருக்கோம், அப்புறம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறோம், ஆனால் இன்னும் ஏன் மாற்றம் ஏற்படலை? ஒரு சில மாற்றம் தான் ஏற்பட்டிருக்கு. நம்ம மனசு எப்படி தெரியுமா, திருப்தியே அடையாது. நீங்கள் உடம்பு ஃபுல்லாக ஆரோக்கியமானாலும் நம்ம மனசு திருப்தியே அடையாது. அது ஏன்னா அது குரங்கு மாதிரி கலியுகத்தில் இருக்கிற மனசு, அது இது அது இதுன்னு போயிட்டே இருக்கும். பாபா அதான் சொல்லுவார், உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோ நீங்கள் தேங்க்ஃபுல்லாக கிரேட்ஃபுல்லாக இருங்க அப்படின்வாரு. அப்போது நீங்கள் மனசுக்கிட்ட சொல்லணும், என்ன நீ வந்து மா மனசுக்கிட்ட புத்தி சொல்லணும், இல்லை நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம யோகா பண்ணுறோம், இதுக்காக நம்ம கூட்டாக சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம், உடம்புக்கு ச சக்தி கொடுக்குறோம், ஒரு சில ரியாக்ஷன் தான் இப்போ உனக்கு நடக்குது, ஸோ நீ கவலைப்படாத, உன்னோட உடம்பு ஆரோக்கியமாயிட்டிருக்கு, புதுசாக மாறிட்டுருக்கு, கண்டிப்பாக சரியாயிடும். நீ மாத்திரை வந்து சாப்பிடும்போது எல்லோரும் சொல்கிறாங்க சைடு எஃபெக்ட் ஆகுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரதர் வந்து ஹார்ட் அட்டாக்கு, அவருக்கு அந்த இது ஏதோ சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவரே கொஞ்சம் ஏழ்மை தான், அந்த பிரதரே பாவம் பத்து மாத்திரை ஒரு நாளைக்கு சாப்பிட்றாரு. அதில் வந்து இந்த அது பாபா குழந்தைங்களாம் அந்நியானே தெரியாது, கமெண்ட் செக்ஷன்லாம் போட்டிருக்காங்க, ஐயோ இவ்வளோ மாத்திரைலாம் சாப்பிடாதீங்க பிரதர், சைடு எஃபெக்ட் வந்துடும். அது ஒரு நெகட்டிவ் தானே. அப்போ அந்த பிரதர் படித்தாருன்னா அது அப்படியே மாயா உள்வாங்கிக்கும். அப்போ அந்த மாதிரி நிறைய மாத்திரை சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க இல்லையா, ப்ரெஷரு, பிபி, சுகர் இப்போல்லாம் அசால்ட்டாக வருது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே. அப்போது அந்த மாதிரி சோல்ஸு இப் இப்போ யாராவது கேட்டுட்ருக்கீங்கன்னா மனசார நினைங்க, பாபாவோட வைப்ரேஷன் அந்த அந்த இதுக்கு கொடுங்க. மூணு நிமிஷம் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் அந்த மெடிசன் மாத்திரை கொடுங்க. அது வந்து புத்தி வந்து சொல்லணும், பாபா வாணியில் சொல்லியிருக்காரு இல்லையா, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுங்க குழந்தைங்களே, அதெல்லாம் தப்பு கிடையாது, பட் அது வந்து கலியுக ஃப்ரூட், அதாவது கலியுகத்தின் பழம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காருல்ல, அந்த உணர்வோடு நீங்கள் அந்த மெடிசன் மாத்திரையை சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கவே கொடுக்காது, உங்கள் உடலை உண்மையிலேயே அது குணப்படுத்தும். ஆனால் ஆக்சுவலாக வந்து என்ன ஆயிட்டிருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து நம்மளோட உடலை வந்து அது குணப்படுத்தாது. இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எதுவுமே குணப்படுத்தாது, அதுதான் உண்மை. அது பேராசிட்டமால், சின்ன பேராசிட்டமால்லேருந்து பெரிய மாத்திரையும் அது உடம்பை குணப்படுத்தாது. அது ஜஸ்ட்டு வச்சுக்கும், அவ்வளோதான், ஷோ ஷோகேஸ் மாதிரி. இப்போ ப்ரெஷர் பிபி மாத்திரை எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, அவங்க உடம்பு பாருங்கள் சரியாக ஆகாது, இன்னும் பழசாயிட்டே இருக்கும். இங்கிலீஷ் மெடிசனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான், ஜஸ்ட்டு வலியை போக்கும், கொஞ்சம் ரெஃபராக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த சித்தா மெடிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். அதுவே இப்போ போலியாக இருக்குது, புரியுதுங்களா? ஹோமியோபதி, சித்தா மெடிசன்ஸ் எல்லாமே இப்போ டூப்ளிகேட் வந்துருச்சு. யாருமே ஒரிஜினலாக குணப்படுத்துறது இல்லை. நம்மளோட புண்ணிய கணக்கு எந்த அளவுக்கு ஆத்மாவில் படிஞ்சிருக்கோ, நீங்கள் எந்த அளவுக்கு இந்த உலகத்துக்கு நிறையா வைப்ரேஷன் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி நல்ல நல்ல ஆத்மாக்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்க தான் உங்கள் தொடர்புலேயே வருவாங்க. அந்த மாதிரி ஹோமியோபதி, சித்தா மெடிசன்ஸ் உங்கள் தொடர்பில் வந்து அந்த மாத்திரை மூலியமாக, அந்த மெடிசன் மூலியமாக உங்களோட உடம்பு வந்து குணமாகும், சரிங்களா? அந்த மாதிரி மூலிகை நிறைந்த சில சித்த மருத்துவர்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் ரொம்ப ரேர் தான். நம்ம செய்கிற புண்ணிய கணக்கு அந்த மாதிரி டாக்டர்ஸோட ரெஃபரன்ஸ் கிட்ட நம்ம வருவோம், உங்களோட உடம்பு குணமாயிடும். இங்கிலீஷ் இங்கிலீஷ் மெடிசன் மூலிமா குணமாகாது, பட் ஆனாலும் அதை கலியுகம் ஃப்ரூட்டுன்னு நினச்சி சாப்பிட்டீங்கன்னா அது குணமாகும். ஸோ இந்த மாதிரி புத்தி வந்து என்ன பண்ணணும், மனசுக்கிட்ட பேசணும். உங்களுக்கு ஏதாவது உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா உடனே மனசு சோர்வடையக்கூடாது. நம்ம சொல்லணும், சின்ன பிரச்சனை தானே, சரியாயிடும், பாபா பார்த்துப்பாரு, பாபா கிட்ட பேசணும், பாபா கிட்ட லெட்டர் எழுதணும். அப்போது அந்த அந்த பிரெயின் என்ன நினைக்கும், எஜமானர் வந்து என்ன நினைக்கிறாரோ அதுவே உடம்புல செலுத்தும். நீங்கள் பயந்துட்டீங்கன்னா ஐயோ பயம், அப்படியே பயம் வருது, ஐயோ ஸ்வீட்டு டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்ட்டாரே, என்னென்னமோ டாக்டர் சொல்கிறாங்களே, பயப்படக்கூடாது. நீங்கள் பயந்தீங்கன்னா உடம்பு பயந்துடும் இல்லையா? அப்போது ஒரு ஒரு கேன்சர் பேஷண்ட்டே தன்னோட உடம்பை குணப்படுத்தும் போது அதை காட்டிலும் ஒரு பெரிய பிரச்சனை யாருக்கும் கிடையாது. அப்படியே இருந்தாலும் என்ன ப்ராப்ளம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போது நம்மளோட அந்த மனோபலம் மூலியமாக கண்டிப்பாக உடம்பை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஆழமாக உங்கள் ஆழ் மனசில் ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி மதுபனில் ஒரு சில ஆத்மாக்கள், அது யாருன்னு தெரில, ஒருத்தவங்களால நடக்க முடியல, அவங்க யோகா பண்ணி ஆறே மாதத்தில் நடந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆத்மாவுக்கு பிறந்ததுலேருந்தே கண்ணு தெரியலையாம். டாக்டரே சொல்லிட்டாங்களாம், ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாங்களாம். டாக்டரே சொல்லிட்டாங்களாம் இதெல்லாம் வந்து சரிப்படுத்த முடியாது, இதுக்கு மெடிசன்ஸ் இல்லைன்னு. அப்பேற்பட்ட வியாதியை கூட வந்து பாபாவோட அந்த யோகா பலத்தினால ஒரு வருஷம் ஆச்சாம் இந்த யோகா பண்ணி முடிக்கிறதுக்கு. அந்த சிஸ்டருக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சு. அப்போ கண்ணே தெரியும் போது நம்ம உடம்புல கண்டிப்பாக மாறும் இல்லையா? அதுவே நடக்கும்போது அப்போது உங்களுக்கு பாபா சக்தி கொடுத்து மாற்ற மாட்டாரா? ஸோ அப்படி வந்து புத்தி வந்து நம்ம மனசுக்கிட்ட வந்து பேசணும். ஒரு உடம்பு வந்து ஒரு குழந்தையவே அது உருவாக்குது, புரியுதுங்களா? இப்போ அம்மாவோட கருவில் ஒரு குழந்தைய அது உருவாக்குது. அதுக்கு கா அதுக்கு வந்து முடி வளருது, கண் இருக்கு பாருங்க, அழகாக அது உருவாக்குது. யார் ஆக்சுவலாக அது உருவாக்குறா? ஓகே, ஆத்மாவில் ரெண்டு ஆத்மா சேரும் போது ஸ்தூலமான உடல் மூலியமாக உருவாகுது, அது ஓகே. பட் ஆனால் அந்த உடம்பு தானே அது உருவாக்குது. அழகாக அது ஒரு குழந்தையவே அது உருவாக்குதுல்ல, ஒரு ஸ்பெர்ம் மூலியமாக தான் உருவாகுது, ஓகே. ஆனால் அது உருவாக்குதுல்ல, அந்த அந்த அழகான அந்த குழந்தை வடிவம் வந்து ஆத்மா வரதுக்குள்ள உடம்பு ரெடி ஆயிடுது. அப்போது ஒரு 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 பாடியால் ஒரு குழந்தையவே புதுசாக உருவாக்கும் போது ஆல்ரெடி நம்ம பாடியை அதால் மாற்ற முடியாதா? அதால் சேஞ்ச் பண்ண முடியும், அதால் முடியும். ஆனால் அது என்ன தெரியுமா சொல்லுது? பாடி சொல்லுது, என்னோட எஜமானர் தூங்கிட்டு இருக்காரு, என்னோட எஜமானருக்கு சக்தி இல்லைன்னு அந்த பாடி சொல்லுது. அதுதான் இப்போ பிரச்சனையே, புரியுதுங்களா? அப்போ ஒரு குழந்தைய உருவாக்க தெரிஞ்ச ஒரு ஒரு பாடிக்கு, ஒரு உடலுக்கு நம்ம ஆல்ரெடி இருக்கிற அந்த உறுப்புகளை புதுசாக்குறதுக்கு அதால் முடியாதா? கண்டிப்பாக அதால் முடியும்ல. இப்போ அபார்ஷன் ஆகுதுன்றாங்க குழந்தை, எப்படி அபார்ஷன் ஆகுது? ரத்தம் மூலியமாக வெளியே வந்துடுது, பண்ணிடுதா இல்லையா? அப்போ அது உடம்பு தானே பண்ணுது. யார் அதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க? அதோட வேலையை அதை கரெக்டாக பண்ணுதுல, டைஜஷன் ஆகுதுல்ல, குளுக்கோஸு அது ப்ரோட்டீன் விட்டமின் எல்லாமே இந்த உடம்பு செய்யுதா இல்லையா? அந்த இல்லாமல் உடம்புல ஒரு ஜீன் இருக்குது, அந்த டிஎன்ஏ இருக்குது, அதை தட்டி எழுப்பணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களோட சக்தி நமக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க சித்தா மருத்துவர்கள். அப்போ முன்னோர்கள் யார்? நம்ம ஆத்மால தான் இருக்குது, ஆத்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் உடம்பு கிடைக்கும். அப்போ இந்த உடம்புல கண்டிப்பாக டிஎன்ஏ இருக்குது. அது என்ன டிஎன்ஏன்னு நாராயணனோட டிஎன்ஏ, நாராயணனோட ஜீன் இருக்குது. அதுக்கு நம்ம அப்படியே நாராயணன் மாதிரியெல்லாம் மாற முடியாது. மாஸ்டர் லக்ஷ்மியா மாஸ்டர் நாராயணனா இந்த கலியுகம் இறுதியில் குழந்தைங்க மாறியிருக்காங்க.
அது போன கல்பத்தில் நடந்திருக்கு, இந்த கல்பத்தில் நடக்க போகுது. புரியுதுங்களா? சொல்லுவாங்கள்ல, இந்த ஒரு சில அம்மா அப்பா ரொம்ப பிளாக்காக இருப்பாங்க, குழந்தைங்க ரொம்ப ஒயிட்டாக பிறக்கும். யார் காரணம்னா அவங்க முன்னோர்கள், பாட்டி தாத்தா யாரும் அப்படி இருந்திருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? வலி அப்படியே போகிற வந்திருக்கு இல்லையா? அந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட ஒரு அவங்க அப்பா அம்மா ரொம்ப பிளாக்காக இருப்பாங்க, அவங்க விவசாயம் தான். ஆனால் அவங்க பொண்ணு ரொம்ப ஒயிட்டாக இருக்கும், ஃபேஸ் அப்படியே வேறு மாதிரி இருக்கும், அவங்க அம்மா அப்பா மாதிரியே இருக்காது. எப்படின்னு கேட்டால் இது வந்து எங்கள் கொள்ளு பாட்டி மாதிரி இந்த பொண்ணு பிறந்திருக்கா அப்படின்றாங்க. அப்போ எப்படி அது சாத்தியம்? புரியுதுங்களா? அப்போல்லாம் பிறக்குறாங்க. ஸோ அப்போது என்ன விஷயம் ஆக்சுவலாக அங்கே நடக்குதுன்னா, அந்த டிஎன்ஏ அந்த ஜீன் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே கண்ணு தெரியாது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க முன்னோர்களுக்கு இருந்த அந்த பிரச்சனை இவங்களுக்கு தொற்று நோயாக வந்திருக்கு. அப்போ அந்த ஜீன் வந்து நெகட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும்போது நமக்கு பாசிட்டிவாக ஏன் ஒர்க் அவுட் ஆகாது? அப்போ நம்மளோட முன்னோர்கள் யார்? தேவதா ஆத்மாக்கள். சரி, துவாபர ஆத்மாக்கள்னே வச்சுக்கோங்க. நம்மளோட ஜீன் நம்ம உடம்புல இருக்குது, அந்த ஜீன் அந்த டிஎன்ஏ தூங்கிட்டு இருக்கு. அதை தட்டி எழுப்பணும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஹார்மோன் செக்ரேஷன் வரும். அந்த ஹார்மோன் செக்ரேஷன் மூலிமா நிறைய செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த செல்ஸ் புதுசு புதுசாக புதுசு புதுசாக ப்ரொடியூஸ் ஆகும் போது நம்மளோட உடல் உறுப்புகளை புதுசு புதுசாக அதை மாற்றும். ஒவ்வொரு நாளுமே செல்ஸ் இறந்து இறந்து புதுப்பிக்குது உடம்பு, அது நமக்கு தெரியறதில்ல. ஸோ அப்போ அந்த செல்ஸ் ஃபுல்லாகவே புதுசாகிடுச்சுன்னா நம்ம பாடி புத்தம் புதுசாக மாறிடும். நம்மளால நம்மளால் நாராயணனாக ஆக முடியாது தான், ஆனால் ஒரு மாஸ்டர் நாராயணனாக ஆக முடியும். புரியுதுங்களா? எப்படி குல்சாதாதி உடம்புல முந்தா நேற்று பாபா மீட்டப்போ சிவபாபாவோட ஃபேஸை பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி நம்மளோட ஃபேஸும் வந்து ஜொலிக்கும். ஆனால் குல்சாதாதியோட ஃபேஸ் ஒரிஜினலாக எப்படி இருக்கும்? அவங்க கொஞ்சம் டார்க்காக தான் இருப்பாங்க. அவங்க பழைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அது அவங்களானே நீங்கள் டவுட்டாக கேட்பீங்க. ஆனால் அவங்க அந்த யோகா பண்ணி பண்ணி பிங்காக மாறிட்டாங்க. ஸோ தாதியை பார்த்தவங்க எல்லாருமே அவங்க ரொம்ப பிங்காக இருக்க அப்படின்றாங்க. நான் பார்த்ததில்ல. எங்கள் சென்டரில் ஒரு பிரதர் சொல்லியிருக்காரு, தாதி அப்படியே பிங்காக இருப்பாங்க, ஆனால் அவங்களோட கலரே வந்து டார்க்கு தான். ஸோ டார்க்லேருந்து எப்படி பிங்காக மாறினாங்க? அந்த ஆன்மீக ரோஜா மலர், குல்சார்னு ஏன் பேர் வச்சிருக்காரு பாபா, அந்த ரோஜா மலர் மாதிரி அவங்க முகம் இருக்குது. ஸோ நாளை வாணியே ஆக்சுவலாக அதான் முகத்தின் மூலியமாக பிரத்யக்ஷம் யார் பண்ணுறாங்களோ அதுதான் மிகப்பெரிய சேவை. முகம் வந்து அழகாக இருக்கணும்னா ஆத்மா வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும். ஆத்மா ரொம்ப தூய்மையாக இருக்கும் போது நம்ம உடம்பும் தூய்மையாக இருக்கணும். நம்ம உடம்பு தூய்மையாக இருந்தால் தான் ரத்தம் தூய்மையாக இருக்கும். ரத்தம் தூய்மையாக இருந்தால் தான் அந்த ஃபேஸில் அந்த செல்ஸ் செக்ரீஷன் ஆகி அந்த ஜொலிப்பை ஏற்படுத்தும். அந்த ஹார்மோன்ஸ்லாம் அப்படி தான் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இது உடம்பே நீங்கள் மாஸ்டர் நாராயணனாக மாற்றிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய விஐபிக்கு போய் கெத்தாக ஞானம் சொல்லலாம். புரியுதுங்களா? உங்களோட அந்த ராயலிட்டி, நீங்கள் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோங்கிற மேட்ரு கிடையாது. இந்த ஹெல்த் சகாஷ் நீங்கள் ஒரு ஒரு வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா two thousand twenty five twenty six அந்த டைம்லலாம் ஒரு செலிப்ரிட்டியாக நீங்கள் மாறிடுவீங்க.
செலிப்ரிட்டினா எல்லோரும் வந்து உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ஒரு சத்குருக்கு போய் ஞானம் சொல்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த பெர்மிஷன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் சாட்சாத் அந்த தேவதா மூர்த்தி மாதிரியே மாறிட்டீங்க. உங்களை எல்லாரும் ரொம்ப வியப்பாக பார்ப்பாங்க. நிறைய பேர் உங்ககிட்ட வந்து ஞானம் கேட்பாங்க. நீங்கள் ஒரு அம்மன் கோயிலுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா காரில் போகிறவங்களாம் இறங்கி வந்து உங்ககிட்ட அம்மனா கையேந்தி வாங்குவாங்க. அதை தான் நம்ம அம்மா பண்ணாங்க. நம்ம அம்மா வந்து எப்போ பாரு நான் அம்மன் மாதிரி இருக்கேன், அம்மன் மாதிரி இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மனசுக்குள்ளே. அதனால தான் அவங்க அம்மனாக மாறினாங்க. இது இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் நீங்கள் மம்மா, நீங்கள் தான் ஜெகதம்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வைப்ரேஷன் அவங்கள சாட்சாத் அந்த ஃபேஸு, அந்த உடை, நடை எல்லாம் அம்மனாவே காட்சி அளிக்க வச்சுது. அதனால தான் நிறைய பாபா குழந்தைங்களே உருவானாங்க ஆதி காலத்தில். அப்போ இறுதியிலையும் ஆதி காலத்தில் ஏற்பட்ட பிரத்யக்ஷம் வரணும்னா நம்ம அந்த அளவுக்கு பியூரிட்டியாக இருக்கணும். அப்போ இந்த ப்ராக்டிஸை இன்னிலேருந்து ஒரு ஒரு வருஷம் தொடர்ந்து பண்ணணும். நம்ம பாடியில் இருக்க ஜீன் மாறாதான்? ஒரு குழந்தையவே அதை கரைச்சி பிளட் மூலியமாக வெளியே தள்ளும் போது நம்ம உடம்புல இருக்கிற குட்டி குட்டி பே நெகட்டிவ் எனர்ஜியை அந்த உடம்பால் அழிக்க முடியாதா? நம்ம டெய்லி பிரெயின் கிட்ட பேசணும். பிரெயின் கிட்ட பேசுனா பிரெயினுக்கு தெரியும், நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் பிரெயின் பண்ணுதில்ல. இப்போது நீங்கள் வந்து பிரெயின் வந்து கண்ட்ரோல் பண்ணுதில்ல உங்கள் பாடியில். ஏய் வண்டியில் போகிறீங்க, ஏய் டக்குன்னு பிரேக் போடுனா பிரேக் போடுதுல்ல, கை வந்து என்ன பண்ணுது, பிரேக் போடுது. இப்போ ரொம்ப கூட்டமாக இருக்குது வண்டியில், காலை வந்து கீழே வைனா காலை கீழே வைக்குது. உங்கள் பிரெயின் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த கை காலெலாம் செய்யுதுல்ல. ஆனால் சொல்கிறது ஆத்மா தான். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நீங்கள் தூய்மையாக தான் இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ அந்த பிரெயின் கேட்கும். இப்போ நீங்கள் ஒரு அர்ஜென்ட்டாக, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சில எண்ணங்கள் வருதுன்னா அந்த பாடி மூலிமா நீங்கள் அதை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறீங்கள, எல்லோரும் இருக்காங்க அப்படிங்கிற அந்த கான்ஷியஸ் இருக்கும். அப்போ தனிமையில் இருக்கும் பொழுது தான் பாடி கண்ட்ரோல் மீறி போயிடும்வாங்க. அப்போ தனியாக இருக்கும் பொழுது யாரும் நம்மளை நம்மளை யாரும் வாட்ச் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ உங்கள் பாடி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்குது, கேட்குதா இல்லையா? அப்போ பிரெயின் தானே சொல்லுது, பிரெயின் தான் என்ன சொல்லுது, கை அப்படி பண்ணு அப்படி பண்ணு. ஆனால் சொல்லக்கூடியது ஆத்மா. அது வந்து டாக்டர்ஸ்க்கு தெரியாது, சரிங்களா? இதே மாதிரி தான் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் கூட ஆத்மாவை நேரில் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஆத்மாவை ஒருத்தவங்க இறக்க போகிறாங்க முன்னாடியே தெரிஞ்சிடுச்சான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்பட்றா வந்து உடம்புலேருந்து உயிர் வெளியே போகுது, நம்மளும் டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கண்ணாடி பெட்டியில் பாவம் உயிரோடு இருக்கிறவங்கள வச்சுட்டாங்க உள்ளே. அவங்க கன்ஃபார்ம் இறக்க தான்ப்பா போகிறாங்க, அவங்க உயிரோடு இருக்க போகிறதில்ல அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிச்சு. கரெக்டாக அவங்க இறக்குற அந்த டைம் வரும்பொழுது பத்து நிமிஷம் முன்னாடியே அந்த ஆளை என்ன பண்ணிட்டாங்க, கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க. ஒரு கேப் கூட கிடையாது, சரிங்களா? ஒரு ஒரு கேப் கூட கிடையாது. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு ஆரோ ஃபோட்டோகிராஃபின்னு இருக்குது வெளிநாட்டில், அந்த ஃபோட்டோகிராஃபி வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு, சுற்றி டாக்டர்ஸ் இருக்காங்க. இவங்க பாருங்க கண்ணால் ஆக்சுவலாக வாட்ச் பண்ணியிருக்காங்க, வீடியோ அங்கே எடுத்துகிட்ருக்கு, ஆரோ ஃபோட்டோகிராஃபி அது வந்து லைவாக போயிட்டுருக்கு சிஸ்டமில். அந்த அந்த என்னென்ன ரியாக்ட் ஆகுது கரெக்டாக உயிர் போகுது, உயிர் போகுது, கண்ணாடி உடஞ்சிடுச்சான், லைட்டாக கிராக் விழுந்திருக்கு. ஆனால் அவங்களால வந்து பார்க்கவே முடியல. ஜஸ்ட்டு எப்படி சொல்கிறது, அது வந்து வீடியோவில் எதுவுமே க தெரியவே மாட்டேங்குதான். ஆனால் கண்ணாடி லைட்டாக வந்து கிராக் ஆகிருக்கு. ஸோ அப்போ ஆத்மா வெளியே போகிறத யாராலையும் பார்க்க முடியல. என்னதான் இவங்க ஆரோ ஃபோட்டோகிராஃபி வச்சாலும் உங்களால் பார்க்க முடியல, ரியலைசேஷன் பண்ண முடியல. அப்போது கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயம் தான் இந்த உலகத்தில் ரொம்ப பவர்ஃபுல். அதனால தான் ஆத்மா ரொம்ப பவர்ஃபுல், பரமாத்மா ரொம்ப பவர்ஃபுல். பிரபஞ்சத்தை நீங்கள் கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. அதனால தான் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ட்ராமாவை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதனால தான் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எதெல்லாம் கண்ணால் பார்க்குறீங்களோ அதெல்லாம் அழிஞ்சிரும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒளியோடமாக போயிட்டீங்க, நம்ம எல்லாம் சரீரம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோ. அப்போ என்ன ஆகிடும்னா, சரீரம் விட்டக்கப்புறம் இந்த கலரே தெரியாதான் கண்ணுக்கு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சரீரம் நம்மளாம் விட்டு ஒரு நாள் போவோம்ல, அப்போது அந்த டைமில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதுதான் வந்து ப்ளூ கலரில் வால் இருக்குது, இது இந்த கலரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அது எதுவுமே அந்த சூக்ஷ்ம பாடியிலேருந்து தெரியாதான். அது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒளி உலகமாக மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸாக இருக்குமா, நம்பர் நியூமராலஜியாக இருக்குமா. அவங்க பார்க்குற அந்த பார்வையே இந்த ஸ்தூல உலகம் வேறு மாதிரி இருக்குமா, த்ரீ டி டைமென்ஷன் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அது வேறு மாதிரி இருக்குமா. அப்போ வெறும் நீங்கள் ஆத்மாவாக இருந்து இந்த உலகத்தை பார்த்தா அது வேறு மாதிரி இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இது எல்லாமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட உலகம். இது ஒரு வீடியோ கேம் மாதிரி பாபா உருவாக்கி விட்டுட்டாரு. ஆனால் நம்ம பயப்படவே தேவையில்லை. இந்த வீடியோ கேமில் ஆல்ரெடி பாபா நம்ம தலையில் எழுதிட்டாரு. அவர் தான் டைரக்டர், ப்ரொடியூசர், கிரியேட்டர். என்ன எழுதிட்டாருன்னா, நீ சதா காலத்திற்கும் ஆரோக்கியமாக இருப்ப, தூய்மையாக இருப்ப, என்ன பிரத்யக்ஷம் பண்ணுவ குழந்தை அப்படின்னு இந்த வீடியோ கேமில் எழுதிட்டாரு. ஸோ அப்போ அதுதான் நமக்கு நடக்கும், சரிங்களா? ஸோ நம்மளோட எண்ணம் போல் வாழ்க்கைனா அந்த மாயா என்ன தெரியுமா பண்ணுவான், கலியுகத்தில் எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ நமக்கு சாதகமாக பயன்படுத்திப்பான். பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துடும், மனசில் என்ன எண்ணமோ இது எனக்கு நடந்தால் எப்படி இருக்கும், புரியுதுங்களா? அதுவே பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் மாயா எப்படி தெரியுமா மனசில் நினைப்பான், அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க பாரு, ச்சே, ஏன் அந்த மாதிரி நினைக்க சொல்லுங்க மனசை, ஏன் அந்த மாதிரி நானும் நல்லா இருப்பேன், அதை நினைக்கவே மாட்டான் மனசு. எது நெகட்டிவோ, எது நமக்கு ஆகாதோ, எதுக்கு நம்ம டேஞ்சரோ அதை தான் அவன் நினைப்பான், சரிங்களா? நமக்கு தெரிஞ்சவங்க சரீரம் விட்டுருப்பாங்க, நாம அமிர்த வேலை யோகா எழுந்திரிச்சு யோகா பண்ணிட்டு இருப்போம். ஒருவேளை அந்த ஆத்மா வந்துச்சுன்னா, உடம்புல வந்துச்சுன்னா, இது யார் நினைக்கிறா? ஆனால் அது புரியுதுங்களா? நமக்கு மனசோட வேலையே வந்து எது ரொம்ப நெகட்டிவாக இருக்கோ அது அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நமக்கு பிடிக்கல, ஆனால் மனசுக்கு பிடிச்சிருக்கு. அந்த மனசு தான் அங்கே தான் மாயாவே இருக்கான். அந்த மாயாவை சாகடிக்கிறது தான் பாடி கான்ஷியஸை நம்ம சாகடிக்கிறது தான் அர்த்தம். ஸோ நம்ம டெய்லி யோகா பண்ணுறோம், பட் இந்த சில ஞானமும் நம்ம தெரிஞ்சு அந்த ஆரோக்கியத்தின் சக்தியை வச்சு நம்ம யோகா பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சீரியஸாக வந்து யோகா மட்டும் நம்ம லைஃப்பில் காப்பாற்றவே காப்பாது. நமக்கு நமக்கு வந்து ஞானமும் தேவைப்படுது, சரிங்களா? அதனால தான் பாபா சொல்கிறாரு, ஞானம் தேவை குழந்தை.
நிறைய புத்திசாலி குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா யோகா பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு வாணி கேட்கவே இன்ட்ரெஸ்ட் வராதாம், வாணி படிக்கவும் மாட்டாங்களாம், ஞானத்தை பேசவும் மாட்டாங்களாம், கேட்கவும் மாட்டாங்களாம். ஏன்னா யோகா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காம். அது தப்புன்றாரு. ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி யோகா மட்டும் பண்ணுறாங்க, ஞானத்தை பேசலை, கேட்கல, படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும் அந்த லைஃபே. ஸோ ஞானம் வந்து நெய் மாதிரி, ஞானம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் யோகா வரும். ஏன் அப்படின்னா நம்ம மனசில் எழக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. அந்த எண்ணங்கள்லேருந்து தான்ப்பா வைப்ரேஷனே உருவாகுது. தாயவே அழிச்சிட்டா குழந்தை எப்படி வரும்? ஞானத்தின் மூலியமாக தான் நமக்கு யோகாவே வருது இல்லையா? ஞானம் தான் சொல்லுது, நீ ஒரு ஆத்மா சொல்லுதா, ஆத்மான்னு உணரணும், அது ஒரு ஞானம். அப்போ அந்த ஞானத்தையே நிறைய பேர் அழிச்சிடுறாங்க. யோகா பண்ண பண்ண அந்த அகங்காரம் வருது. பாபா முன்னாடியே சொல்றாரு, இதெல்லாம் நமக்கு எங்கே வரப்போகுது அப்படி நினைக்க வேண்டாம். நீங்களும் அதிகமாக யோகா பண்ணீங்கன்னா உங்களுக்கும் வரும். நிறைய பேர் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா, மாயா வந்து அவங்க கெட்டவங்க, அப்படி கிடையவே கிடையாது. மாயா அதிகமாக ஒருத்தவங்களுக்கு யார் வருதோ அவங்க தான் ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்காங்க ஒரு காலத்தில். இவங்களுக்கெல்லாம் மாயா வருதே அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் மாயா வரும், எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு மாயா வரும். வந்தால் தான் அவங்க பாபா குழந்தை, வரலன்னா அவங்க ஒழுங்காக யோகா பண்ணலன்னு அர்த்தம். கோபமும் அதிகமாக வரும். ஆனால் என்ன பிரச்சனைனா அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு யாருக்குமே வராத மாதிரி தான் தெரியும். அவங்க அவங்களோட உள்ளுணர்வு மனசாட்சி அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தெரியும், சிவபாபாவுக்கு தெரியும், ட்ராமாவுக்கு தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இயற்கையும் சரி, பிரபஞ்சமும் சரி, சிவனும் சரி, மூணு பேரும் அப்படியே கண்ணை விரிச்சிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. பாபா சொல்லுவார்ல, நீங்கள் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் இந்த ட்ராமா வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ரொம்ப கான்ஷியஸாக வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கலாம். என்ன தான் நெகட்டிவாக நடந்தாலும் நம்மளோட பாபா ஒரு அவ்யக்தவாணியில் சொல்லியிருக்காரு இல்லையா, உங்களோட அந்த நேர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான எண்ணங்களை அழிக்கணும், அப்போ தான் நீங்கள் யோகி பாபா குழந்தைங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு ஏன் பாபா ஞானம் சொன்னார்னா, நிறைய நம்ம டெய்லி யோகா பண்ணுறோம், அப்பப்போ இந்த மாதிரி ஞானத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஒரு விளக்கு இருக்குன்னா அதில் நெய் அதிகமாக இருக்கணும். அப்போ நம்ம அந்த யோகாவை செலுத்தணும். அந்த விளக்கு அப்போ தான் நல்லா அந்த அந்த ஒளி அப்போ தான் அழகாக எரியும். அந்த தீபம் கொஞ்சம் அணையிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்க அந்த பெண்கள்லாம், எண்ணெயை போய் ஊற்றுவாங்க. அப்போ உங்களுக்கு யோகா வரல, நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்கன்னா எடுத்து அவ்யக்தவாணியை படிங்க. பாபா சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஒரு சில டைமில் யோகா வரும், எதுவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, யோகா வரும், பட் ஞானம் கேட்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, போர் அடிக்குதுனாலும் பரவாயில்ல, வாணியை படிங்க கேளுங்க. போர் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு அடிக்கல, மாயாவுக்கு போர் அடிக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், என்ன ஆகும், மாயா செத்துருவான். சரிங்களா? இப்போ நம்ம சின்ன கமெண்ட்ரியோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். ஓம் சாந்தி.